சிம்ம ராசிக்கு இன்று வியாபாரத்தில் லாபம் இருக்குங்க. ஓகேங்களா? வியாபாரம் பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்க அனைவருக்குமே இன்று லாபகரமான நாளாக சிம்ம ராசிக்கு அமைகின்றது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா திட்டங்களில் வெற்றி. அதாவது நம்ம ஒரு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோம், இன்னொரு தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து சில விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம பிளான் பண்ணுவோம். இந்த இதில் வந்து இப்போ ஒரு ஒரு சின்னதாக வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோம், ஒரு நகை கடனை வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா வந்து ஒரு ஒரு கார்மெண்ட்ஸ் வச்சுருக்கோம். அப்போது ஒரு பொருள் வாங்கும்போது ஒன் ப்ளஸ் ஒன் இலவசம், இல்லை அப்படின்னா வந்து நகை வாங்கும் பொழுது இந்த அளவுக்கு வந்து கூலி சேதாரம் கிடையாது, இப்படிங்கிற மாதிரி புதிய திட்டங்களில் வந்து அறிவிப்பீங்க. அதன் மூலமாக வெற்றிகள் வரும். அதன் மூலமாக உங்களுடைய வியாபாரத்தில் லாபங்கள் வரும். ஓகேங்களா? அதே டயத்தில் வந்து ஒரு வேலைக்கு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலைகளில் தெளிவு ரொம்ப அழகாக எல்லா வேலைகளையும் பார்த்துருவீங்க. ஓகேங்களா? இதுதாங்க. இதே வந்து ஒரு கலைத்துறையில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்று வேலைகளில் தெளிவு, ரொம்ப அழகாக எல்லாத்தையும் வந்து ஒரு திட்டம் போட்டு வந்து எல்லா வேலையும் பார்ப்பீங்க. அதில் இன்று உங்களுக்கு வெற்றி வாய்ப்பும் உண்டாகும். இன்றைக்கி பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் வழிபாட்டின் மூலமாக இந்த நாள் சிறப்பான நாளாக மாறும்.